இன்றைய வேதவாக்கு: அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும். யோவான் மூன்று முப்பது. நம்மை தாழ்த்துவோம், இயேசுவை உயர்த்துவோம் என்கிறதான உதாரணத்தை முன்கொண்டு இங்கே நாம் பார்க்கிறோம். நாம் நமது சுயத்தை ஆண்டவருக்கு அடிமைப்படுத்தும் போது நமது எண்ணங்களை ஆண்டு கொண்டிருக்கும் சுயத்தை கீழே தள்ளிவிட்டு கர்த்தருக்கு இடம் கொடுக்கும்போது அவர் பெரிய வல்லமையான காரியங்களை நம் மூலமாக செய்வார். நாம் சுயத்துக்கு அடிமைப்பட்டவர்கள், தற்பெருமை கொண்டவர்கள் என்பதை எவ்வாறு அறிவது? அகங்காரத்தின் அறிகுறிகள் பிறருடன் ஒப்பிட்டு ஒப்பிடும் குணம், பிறருடன் போட்டியிடுதல், யாவரும் தன்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற மனப்பான்மை, பிறர் சொல்வதை காது கொடுத்து கேட்க மறுத்தல், அதிகாரிகளுக்கு கீழ்ப்படியாமை, ஸ்திரத்தன்மையற்ற நிலை, தன்னை பற்றியே யோசித்து கொண்டிருத்தல், குழுவாக சேர்ந்து பணி செய்வதில் விருப்பமின்மை, குறை கூறுதல், நியாயம் தீர்க்குதல், மற்றவர்களின் திறமையை குறை கூறி அவர்களது பலவீனங்களை பெரிதுபடுத்துதல் முதலியனவே. இவற்றை கொண்டு நம்மை சோதித்து பார்த்து நாம் எந்த அளவுக்கு அகம்பாவம், அதாவது தற்பெருமை கொண்டவர்களாக, சுயத்தை மையப்படுத்தி கொண்டவர்களாக இருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ளலாம். இதனால் நாம் சோர்வுக்குள்ளாகவோ அல்லது சுய வெறுப்புள்ளாகவோ தேவையில்லை. மாறாக நாம் பரிசுத்த ஆவியானவரின் நடத்துதலினால் முற்றிலும் மன மனமாற்றம் அடைந்தவர்களாக வாழ, கிறிஸ்துவை மையம் கொண்டவர்களாக வாழ நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்படி வாழ்க்கை நடத்தலாம். நாம் எவ்வாறு கிறிஸ்துவை மையம் கொண்டு வாழ முடியும்? பவுல் தனது நிருபங்களில் இதற்கான வழிமுறைகளை தெளிவாக கூறுகின்றார். முதலாவதாக, கிறிஸ்துவுடனே கூட நாம் சுயத்தை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுக்க வேண்டும். கலாத்தியர் இரண்டு இருபதில் பார்க்கிறோம். பவுல் நாம் பின்பற்ற வேண்டிய மாதிரிகளை காண்பித்து திருச்சி காண்பித்திருக்கிறான். நான் கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார் என்றும் இரண்டு கொரிந்தியர் ஐந்து பதினைந்தில் பார்க்கிறோம். பிழைத்திருக்கிறார்கள், அதாவது இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்காக மரித்து எழுந்திருக்கிறார் இருக்கிறவராகிய கிறிஸ்துவை அறிந்து பிழைத்திருக்கும்படி அறிவுரை கூறுகிறான். சுயத்தை சிலுவையில் அறைய வேண்டும் என்பதுதான் பொருள். நம்முடைய எல்லா உணர்ச்சிகளை, ஆசைகளை, முன்னுரிமைகளை கிறிஸ்துவுடன் சிலுவையில் அறைந்து விடுதல் என்பதே. அதற்கு பிறகு அவருடைய சித்தத்தை நமது வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையிலும் மேலோங்கி நிற்கச் செய்ய அனுமதிக்க வேண்டும். இரண்டாவதாக, கிறிஸ்துவை நம் வாழ்க்கையில் வெளிப்படுத்த, அதாவது வெளிப்படுத்தி காட்ட வேண்டும்.
இரண்டு கொரிந்தியர் நான்கு பத்தில் பார்க்கிறோம், கர்த்தராகிய இயேசு இயேசுனுடைய ஜீவனும் எங்கள் சரீரத்திலே விளங்கும்படிக்கு இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்தில் சுமந்து திரிகிறோம். இதையே மீண்டும் கலாத்தியரில் பார்க்கிறோம், ஆறு பதினான்கில் எழுதுகிறான், நானும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்துவை சிலுவையில் இயேசுவின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றை குறித்து மேன்மை பாராட்டி திருப்பேனாக. அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறைந்திருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறைந்திருக்கிறேன். கிறிஸ்து அவருக்காக சிலுவையில் அறைந்தது போல நானும் உலகத்திற்காக சிலுவையிலே அறையப்பட்டிருக்கிறேன். அன்பு நண்பர்களே, நம்மை நாமே தாழ்த்தி நமது கர்த்தரின் ஆளுகைக்குள்ளாக நம்மை கீழ்ப்படுத்துவோம். எப்பொழுதும் நம் மூலமாக அவரே நம்மிலும் நம் மூலமாக மகிமைப்படுவாராக. இப்படியாக நாம் ஜெபித்து நம்முடைய வாழ்க்கையை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுக்கலாம். அன்பின் தேவனே, எனக்கு நான் எனும் அகம்பாவம் இருப்பதை மேலே குறிப்பிட்டுள்ள பல அறிகுறிகள் மூலமாக அறிந்து அதிர்ச்சி அடைகிறேன். நான் என்ற எனது எண்ணத்தை சிலுவையில் அறைகிறேன். பவுலோடு கூட சேர்ந்து நான் அல்ல, கிறிஸ்துவே என்னுள் பிழைத்திருக்கிறார் என்று சொல்ல எனக்கு உதவி செய்தீரே, நன்றி. அப்படியாக நான் என்னை உமது பாதபடியிலே விட்டுக் கொடுக்கிறேன். சிலுவையில் அறையப்பட்டவனாக காண, என்னுடைய சுயம் சிலுவையில் அறையப்பட்டவனாக காண எனக்கு உதவி செய்யும். ஆமேன். இப்படியாக தங்களுடைய வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துவை மையப்படுத்தி இயேசு கிறிஸ்துவை உயர்த்தி நாம் வாழும்போது உண்மையாகவே கிறிஸ்து மகிமைப்படுவார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.